ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐகிரிவா முபாஸ்மகே. நான் இந்த இதில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். எப்பவுமே வந்து பணப்பிரச்சனைகள், வியாதிகள் நிவாரணம், எதிரிகள், சத்ரு நாசம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு பகல் நேரத்தில் பூஜைகள் பண்ணாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அதுக்கு உண்டான நல்ல பலன்கள், விரைவான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ராத்திரி நேரத்தில் பண்ணுற பூஜைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம், பண வரவு, லௌதிக வீடு, மனை, வாகம், லௌதிக ஆசைகள் நிறைவேற்று, இது எல்லாமே நடக்கும். ஸோ அது பகலில் என்ன பண்ணணும், ராத்திரியில் என்ன மாதிரி பூஜைகள் பண்ணணுன்றதை நீங்கள் பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ருத்ராட்சத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம். ருத்ராட்சத்தில் ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு திங்ஸ் எப்படின்னா, அந்த ருத்ராட்சத்தில் விரிசல் இருக்கக்கூடாது, அந்த கிராக் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் வந்து நார்மலாக பார்த்தா தெரியாது உங்களுக்கு. அது நீங்கள் லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அது கிளியராக தெரியும். ருத்ராட்சத்தில் உட்டில் பண்ணியிருப்பாங்க, மரத்தில் பண்ணியிருப்பாங்க, கிளே பிளாஸ்டிக்கில் பண்ணியிருப்பாங்க, இது பண்ணுவாங்க. அதை நீங்கள் அனுபவத்தில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ருத்ராட்சத்தில் நிறைய டூப்ளிகேட் இருக்குது, அது நிறைய படம். நேபாளிலேருந்து வரக்கூடியது ஒரிஜினல் ருத்ராட்சம். மற்ற ருத்ராட்சங்களில் டூப்ளிகேட்டு ஒரிஜினல் கலந்து இருக்கும். அதை ரொம்ப பார்த்து பண்ணணும். நேபாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி ருத்ராட்சத்தை தண்ணியில் போட்டிங்கன்னா மிதக்கக்கூடாது, கீழே போயிடணும். மிதந்துச்சுன்னா அது ஃபேக், அது ஒரிஜினல் கிடையாது, அது டூப்ளிகேட். அதையும் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா சிங்க் ஆகிடும். சில மெட்டீரியல் வந்து சிங்க் ஆகிடும். ருத்ராட்சத்தில் பத்ராச்சலமும் ஒன்று இருக்குது, நீங்கள் அதையும் பார்க்கணும். ருத்ராட்சம் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து பூர்வ ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணாதான் அது உங்களுக்கு கிடைக்கும். எல்லாராலும் ருத்ராட்சம் போட முடியாது. ருத்ராட்சம் எப்போ போடணும்னா, சிவன் கோயிலுக்கு எப்போ போனாலும் நீங்கள் ருத்ராட்சத்தை போட்டு போனால் அந்த சிவசக்தி ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். ருத்ராட்சத்துக்கு தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. ருத்ராட்சத்தை வாங்கினோடனே அதை வந்து நார்மலாக வாட்டர் வாஷ் பண்ணி அதை பாலில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கடாட்சம் உங்களுக்கு தேடி வரும். ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் சிவனுக்கு வச்சு, சிவனுக்கு அடியில் வச்சு பூஜை பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் ருத்ராட்சம் போடுறதுக்கு உங்களுக்கு புண்ணியம் பண்ணி இருக்கணும், அதை பார்த்துக்குங்க முதல்ல. ருத்ராட்சத்தில் இந்த சூளம், லிங்கம், அந்த வடிவுகள்லாம் போட்டு வரோம். அது வந்து ஒரிஜினல் கிடையாது, அது டூப்ளிகேட். ஸோ நீங்கள் அதையும் பார்த்தோம். ருத்ராட்சத்தில் ஒரு முகம், ரெண்டு முகம் ஒன்றும் பழைய நிறைய முகங்கள் நிறைய இருக்குது. ருத்ராட்சத்தை எப்படி போடணும்னா, காப்பரில் போடலாம், பட்டு நூலில் போடலாம், சில்வரில் போடலாம், கோல்டில் போடலாம், அது மாதிரி போடலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கருப்பு நூலில் போடக்கூடாது. கருப்பு நூலில் போட்டு ருத்ராட்சம் போட்டிங்கன்னா அது வந்து நெகட்டிவ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய வரும். ஆக்சுவலாக ருத்ராட்சம் போகிறதுனுடைய பேசிக்கல் திங்ஸ் என்னென்னா, உங்களுடைய மைண்டை வந்து பாசிட்டிவாக கொண்டு வரும், நெகட்டிவ் மைண்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விட்டுரும். அதாவது நெகட்டிவ் மைண்டு உங்களை விட்டு வெளியே போயிடும், கெட்டதெல்லாம் வெளியே போயிடும், நாங்கள் பாசிட்டிவாக நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதுதான் மெயின் திங்ஸ் வந்து ருத்ராட்சம் போகிறது. ரெண்டாவது மென்டல் மைண்ட் வைஸ் வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கும். ருத்ராட்சம் போட்டால் மைண்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஹெல்த் ப்ராப்ளம்க்கு ருத்ராட்சம் ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப ருத்ராட்சத்தில் பெரிய சைஸு சின்ன சைஸுன்னு இருக்குது. ருத்ராட்சம் எந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்கோ அந்த அளவுக்கு பவர் ஜாஸ்தி, எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு பவர் கம்மி. சின்ன அது மாலையை போடுறாங்க, பெருசும் மாலையை போடுறாங்க, அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் பெரிய சைஸு பவர் ஜாஸ்தி. ருத்ராட்சத்தில் டவுசிங்னு ஒன்று இருக்குது. அந்த டவுசிங் பண்ணாங்கன்னா ருத்ராட்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிற நல்ல சக்திகள் கெட்ட சக்திகள் எங்கெங்கே மூவ் ஆகுது, என்னென்ன பண்ணுது, இது ஒரிஜினலாக இது டூப்ளிகேட்டாக, இந்த ஜாதகம் கொடுத்தா கூட சரி ஜாதகம் கரெக்டாக தப்பான்னு கூட அதை கண்டுபிடிக்க முடியும். ருத்ராட்சத்தில் கண்டுபிடிக்க முடியாத எந்த விஷயங்களும் கிடையாது. இது அதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்க போனீங்கன்னா ருத்ராட்சத்தில் சாண்டிங் மந்திராஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா மந்திர பிரயோகத்துக்கு வந்து ருத்ராட்சம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் வந்து அரச மரத்துக்கு கீழேயோ, ஆல மரத்துக்கு கீழேயோ, வன்னி மரத்துக்கு கீழேயோ, நாகலிங்க மரத்துக்கு கீழேயோ, வில்வ மரத்துக்கு கீழேயோ அதை உக்காந்து ருத்ராட்சத்தை மேல் நோக்கி தூக்கணும். தூக்கி நீங்கள் மந்திரங்களை பிரயோகம் பண்ணிங்கன்னா அந்த மந்திரங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்கும், உடனே பலன் கொடுக்கும், உடனே கிடைக்கும். ஸோ ருத்ராட்சம் போடுறதும் பலன், அதனுடைய திங்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ருத்ராட்சம் வந்து ஒரு பவர்ஃபுல் மீடியா. ருத்ராட்ச தீபம்னு ஒன்று இருக்குது. ருத்ராட்ச தீபம்னா அது நடுவில் இருக்க ஹோல் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் பெருசுப்படுத்துவாங்க. சிலர் அதிலே உள்ளே வந்து பஞ்சு திரி அதை உள்ளே நுழைச்சி அதை கொஞ்சம் பெருசாக்கிட்டு இல்லாமலாம் அப்படியும் பண்ணலாம். பஞ்சு திரியை உள்ளே நுழைச்சி அதை வெளியேற்றி அதை எண்ணெயில் அந்த ருத்ராட்சத்தை போட்டு தீபம் போட்டிங்கன்னா அந்த பவர் வந்து டிரான்ஸ்மிஷன் ஆகும். அது வந்து பிரபஞ்ச சக்தியை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக தீபம் போட்டிங்கன்னா தெய்வ சக்திகளோ எதுவுமே உள்ளே வரும், உங்களை தேடி வரும். அதுக்கு வந்து இது ரொம்ப சிவன் சிவன் கோயிலில் இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இதை பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக உங்களுக்கு கிடைக்கும். அது ருத்ராட்ச தீபம் வந்து ரொம்ப பவர். இல்லை ருத்ராட்சத்தில் சொருவிட்டு அதை உள்ளே வச்சுட்டு அது மேல் பக்கம் திரி போட்டு மேல் பக்கம் போகிற மாதிரி பிரபஞ்சத்துக்கு ஆகாசத்துக்கு தீபம். தீபம் வந்து அஞ்சு டைரக்ஷன்ஸ் இருக்குது. நாலு டைரக்ஷன்ஸ் வந்து ஒரு இது ஒன் ஒரு ஒரு டைரக்ஷனுக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. ஆனால் பிரபஞ்சத்துக்கு போகிறது நடுவில் போகிறது, இந்த நடுவில் மேலே போகணும். அதை தான் பிர தீபத்தோட ஃபுல் பவர் வந்து அதில் தான் கிடைக்குது. அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதை பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக கேரளாவில் எல்லா தீபமும் மேல் நோக்கி தான் வச்சுருப்பாங்க, சென்ட்ரலில் தான் வச்சுருப்பாங்க. அதுதான் நல்லா எஃபெக்டிவாக கொடுக்கும்.
அது நீங்கள் பார்த்துட்டு ருத்ராட்சம் போடுவோம். ருத்ராட்சம் வந்து பவர்ஃபுல் மீடியா. ருத்ராட்சம் போட்டுக்கின்னு நீங்கள் எந்த காரியம் பண்ணலாம். ஆனால் ருத்ராட்சம் போட்டுக்கின்னு இந்த தீட்டு வீடுகளுக்கு போடக்கூடாது. தீட்டு வீடுனா இறப்பு தீட்டு வீடு போடக்கூடாது, கன்னி தீட்டு வீடு போகக்கூடாது, குழந்தை பிறந்த தீட்டுக்கு போகக்கூடாது, டெட் பாடிக்கு பின்னாடி போகக்கூடாது. நீங்கள் வெளியே வரும்போது எதிர்க்க டெட் பாடி வந்தோன்னா நீங்கள் ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணால், வீட்டில் போனால் அது திருப்பி ஒரு வாட்டி வாட்டர் வாஷோ இல்லை உப்பு தண்டை போட்டு எடுத்திங்கன்னா அது கிளியர் ஆகிடும். ஜென்ரலாக அது பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக அதை நீங்கள் முக்கியமான விஷயம் தண்ணி அடிக்கிறது, நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ருத்ராட்சம் வந்து ரிவர்ஸாக பலன் போயிடும். அது உங்களுக்கு இது பண்ணும். எதை நீங்கள் படைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நெகட்டிவாக வந்துடும். ஸோ ருத்ராட்சம் வந்து உங்களுடைய எண்ணங்களை மே டெவலப் பண்ணி கொடுக்கறது ருத்ராட்சம். ஆனால் நீங்கள் கெட்ட எண்ணங்களை வச்சு ருத்ராட்சம் போட்டோம்னா அந்த கெட்ட எண்ணங்களை டெவலப் பண்ணி அது உங்களுக்கே திருப்பி வந்துடும். அதனால் நல்ல எண்ணங்களோடு ருத்ராட்சம் அணியும் போது தான் உங்களுக்கு நல்ல பலன்கள், நல்ல செயல்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இறை சக்தியை ஈர்க்கிறதுக்கு எத்தனையோ பொருள்கள் இருந்தாலும் அதில் ருத்ராட்சம் ஒரு முக்கியமான பொருள். அதை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.